அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2 day serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ராவை பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட காயத்ரி பண்ணக்கூடிய சதியெல்லாம் அடுத்தடுத்து நம்மளோட பவிக்குட்டி தான் வந்து சூழ்ச்சியெல்லாம் சதி பண்ணிட்டு இருந்ததெல்லாம் முறியடிச்சிட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலேயே நம்மளோட காயத்ரியோட பசங்க பையனும் பொண்ணும் சேர்ந்துட்டு காயத்ரி செஞ்ச தப்பெல்லாம் அவங்க பெரியம்மாவுக்கு எதிராக செய்யக்கூடிய வேலை எல்லாமே தெரிஞ்சு போச்சுங்க. உண்மை தெரிஞ்சதுமே அவங்க நீங்களே இருந்துக்கோங்க, நீங்கள் இவ்வளோ பாவத்தை சம்பாரிச்சு தான் இந்த சொத்து சுப்பத்தெல்லாம் எனக்கு வேணும்னா எனக்கு அந்த சொத்துல வாழக்கூடிய அசிங்கமாக இருக்குது அப்படி இப்படின்ட்டு பல டைலாக்லாம் பேசிட்டு அவங்க வீட்டை விட்டு வெளியே போகவே முடிவு பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த காயத்ரியோட புருஷன் கடைசி வரையும் எதுவுமே பேசலைங்க. அதை போயிட்டு காயத்ரி கேட்க போகும்போது காயத்ரிக்கு நீ செஞ்சது தப்பு செய்யும்போது நான் தடுக்கலை, அதனால் இப்போ எனக்குமே தண்டனை வேணும்னு சொல்லிட்டு நானும் அவங்க கூடவே போகிறேன்னு சொல்லிட்டு அவரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ரமாதான் சொல்லிட்டு இவ்வளவுக்கும் காரணம் நீ தானே, நீனும் ஒரு நாளைக்கு வந்து உன் குடும்பமெல்லாம் இல்லாமல் நீயும் தனி மரமாக உன்னையும் நான் ஆக்குவேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிஞ்சதுமே ரமாவை பார்க்கறதுக்காக காயத்ரி போயிட்டு பேஷண்ட்டாக இருக்கிற ரமா கிட்ட போயிட்டு எதையோ சொல்லியிருப்பாங்க போல். அதனால் அவங்க பல்ஸ் ரேட் அதிகமானதுனால பவித்ரா குட்டி நீங்கள் வெளியே போங்க, உங்களால் தான் இவ்வளவும் பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு இதனால் கோவப்பட்ட காயத்ரி பவித்ராவை அடிக்க போகும்போது பவித்ரா கையை பிடிச்சி தடுத்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்த வேணுவோட ஒய்ஃப், அதாவது பவித்ராவோட சித்தி பவித்ராவை அடிச்சிட்டாங்க. இதை பார்த்த வேணுவோட ஒய்ஃபை அடிச்சிட்டாங்க. இதனால் பெரிய பிரச்சனையாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.